இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மனோஜ் முத்து தான் லெட்டர் எழுதியதாக அவர் மீது பழிய போட அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போகலாம் என்று கூப்பிட உடனே வந்து மனோஜும் கிளம்பி ரோஹிணி வேண்டாம், பிஸ்னஸ் பாதிக்கும், இதுக்கப்புறம் வந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறார். உடனே வந்து அனைவரும் வந்து கிளம்ப முத்து வந்து பார்லர் அம்மா நைஸாக முடிச்சு வச்சிருச்சு, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல, அதற்கு மீனா நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இல்லை விடுங்க என்று சொல்ல, அப்படியெல்லாம் விட முடியாது, என் மேலே பழி போட்டிருக்காங்க, நான் அதை கண்டுபிடிச்சே தீருவேன் என்று முத்து சொல்ல ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறார். பிறகு வந்து வெளியான ப்ரொமோவில் வந்து அனைவரும் வந்து டைனிங் டேபிளில் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்க முத்து வந்து மனோஜிடம் ஏதோ வந்து மொட்டை கடதாசி போட்டதற்கு காரணம் நான் தான் என்று பழி போட்டல என்று சொல்ல, அதற்கு மனோஜ் காரணம் எல்லாம் இல்லை, நீ தான் மறுபடியும் உறுதியாக சொல்கிறார். மனோஜ் வந்து அடி வாங்காமல் தப்பிச்சிட்டா இல்லை, அதனால தான் இப்படி பேசுகிறான்னு சொன்னவுடன் அது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்று முத்து சொல்கிறார். இதனால் வந்து ரோஹிணி பயத்தின் உச்சியில் இருக்கிறார். முத்து வந்து கண்டுபிடித்தது உண்மையா, ரோஹிணி உண்மை தெரியுமா என்று பரபரப்பான திருப்பங்களுடன் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.